சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 63, 64வது வசனங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين.
உங்களுக்கு நாம் வழங்கிய வேதத்தை பலமாக பற்றி கொண்டு அதில் உள்ளவற்றை சிந்தியுங்கள், அதனால் நீங்கள் இறையச்சமுடையோர் ஆகலாம் என்று கூறி தூர் மலையை உங்களுக்கு மேலே உயர்த்தி உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை எண்ணி பாருங்கள். ஆனால் அதன் பின்னரும் நீங்கள் புறக்கணித்தீர்கள். அல்லாஹ்வின் அருளும் அவனது கருணையும் உங்கள் மீது இல்லாதிருந்தால் பேரிழப்புக்குள்ளானவர்களில் நீங்களும் சேர்ந்திருப்பீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 63, 64வது வசனங்களிலே பனு இஸ்ரவேலர்களிடத்திலே எடுத்த ஒரு உடன்படிக்கையை பற்றி இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பேசுகின்றான். என்ன நிகழ்வு என்று சொன்னால், இந்த வசனங்களுக்கு பின்னால் ஒரு வரலாற்று நிகழ்வை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வல்ல ரஹ்மானை சந்திக்க சென்று ரஹ்மானிடத்திலே பேசி வேத கட்டளையான தௌராத்தை வாங்கி கொண்டு வருகிறார்கள். வாங்கிட்டு வந்து இங்க பார்த்தா காளைக்கன்றை வணங்கினார்கள், வணங்கி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது நாம கடந்த நாட்களிலே சில விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். காளைக்கன்றை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கையில இருக்கிற அந்த வேதத்தை என்ன பண்றாங்கன்னா, கோபத்துல இந்த தௌராத் வேதத்துடைய பலகையை தூக்கி எறிகிறாங்க. அவைகளெல்லாம் உடைந்து போகிறது, பல பாகங்களாக உடைந்து போகிறது. கோபத்தில் செய்த அந்த காரியம். அதற்கு பிறகு அவர்கள் நிதானத்துக்கு திரும்புகிறார்கள். அது பிறகும் அது ஒன்று சேர்க்கப்பட்டு கொடுக்கப்படுகிறது இறைவனால். அதற்கு பிறகு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அவர்களுக்கு யார் காளைக்கன்றை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு தண்டனையாக ஒருவருக்கொருவர் நீங்களே வெட்டி கொள்ளுங்கள், கொலை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு உத்தரவை போட்டான். அது நடந்தது, முடிந்தது. அதற்கு பிறகு மன்னிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்திலே தான் இந்த உடன்படிக்கை எடுக்கப்படுகிறது. இவ்வளவு நிகழ்ந்ததற்கு பிறகும் நீங்கள் தௌராத் வேதத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளாமல் இருக்கிறீர்களே என்று சொல்லுகிற பொழுது, தௌராத் வேதத்துல என்ன இருக்குன்னு எங்களுக்கு ஓப்பன் பண்ணி நீங்க அதை சொல்லி காட்டுங்க, அதற்கு பிறகு நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற முடிவுக்கு வருகிறோம் என்று சொல்லி பனு இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த யூதர்கள் அன்று மறுத்தார்கள். அந்த தௌராத் வேதத்தை எடுத்துக்கிறதுக்கு மறுத்தாங்க. இன்னைக்கும் கூட பார்க்கிறோம், குர்ஆனை பேரளவிலே வைத்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம பேருக்கு ஒரு குர்ஆன், அவ்வளவுதான். அது சொல்லுகிற கட்டளைகளை புறந்தள்ளிவிட்டு தன்னுடைய பெயரை முஸ்லீமாக வைத்திருப்பவர்கள் நிறைய இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்போ தௌராத் வேதத்தை பிரித்து படித்து காட்டி அதை அவர்கள் ஆலோசனை செய்து அதற்கு பிறகுதான் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிற பொழுது வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இப்ப என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, ஒரு இந்த தூர்சினா மலை இருக்கு பார்த்தீங்களா, தூர் மலை. அந்த தூர் மலை என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லாஹ் அப்படியே மேகத்தை போல மேல உயர்த்துறான். அப்படியே மலைங்கிறது எங்க இருக்குங்க? பூமியில அப்படியே முளைக்குச்சி போல பூமியில இருக்கக்கூடியது. அல்லாஹ் வானவர்களுக்கு உத்தரவு போடுறான், அந்த மலையை மேல தூக்குங்க. அந்த மலை வானவர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா மேலே தூக்கினார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா பனு இஸ்ரவேலுடைய தலைக்கு மேலே அது இருக்கிறது இப்பொழுது.
பனு இஸ்ரவேலர்களுக்கு தலைக்கு மேலே அந்த தூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலை மேலே இருக்கிறது. அதை வச்சுக்கிட்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்ப சொல்றான், நீங்க உடன்படிக்கை ஏத்துக்கிறீங்களா இல்லையா? அதாவது தௌராத்துடைய கட்டளைகளை, ஏவல் விளக்கல்களை இப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா இல்லையா என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த மலையை தலைக்கு மேலே உயர்த்தி கொண்டு வந்து வைத்து இந்த உடன்படிக்கை என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் எடுக்கிறான். அதுதான் இந்த வசனத்துல சொல்றான், இது அகதுனா மீசாக்கக்கும் வ ரஃபஅனா ஃபௌகக்கும் தூர். நாம் உங்களிடத்துல ஒரு உடன்படிக்கை என்ன சொன்னா நம்ம எடுத்தோம். என்ன உடன்படிக்கை? நாம் வழங்கிய அந்த தௌராத் வேதத்தை பலமாக நீங்கள் பற்றி கொண்டு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அதில் உள்ள விஷயங்களை சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திச்சால் உங்களுக்கு இரையச்சம் உடையவர்களாக நீங்க மாறலாம் அப்படின்னு சொன்ன நேரத்தில் நீங்க மறுத்தீங்கல்ல, அதனால்தான் இந்த மலை உங்களுக்கு மேலே உயர்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பனு இஸ்ரவேலர்கள் அப்படியே சிரம் பணிகிறார்கள். சிரம் பணிதல் அப்படின்னு சொன்னா அந்த சிரம் எப்படி சிரம் பணிஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நம்மெல்லாம் முஸ்லீம்கள்லாம் தொழுகிறோம்னு சொன்னா நம்முடைய நெற்றி பூமியிலே இருக்கும், நம்முடைய மூக்கினுடைய நுனி பகுதி பூமியிலே இருக்கும், தன்னுடைய கைகளுடைய முன்னங்கைகள் பூமியிலே இருக்கும், தன்னுடைய கால்களுடைய முழங்கால் அது பூமியிலே இருக்கும், தன்னுடைய பாதத்தினுடைய அந்த விரல்கள் எல்லாம் பூமியிலே இருக்கும். அவங்க எப்படி சஜிதா செஞ்சாங்க, சிரவணக்கம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தங்களுடைய இடது பக்கத்தினுடைய கன்னம், இடது பக்கத்தினுடைய கன்னம் அந்த புருவம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் அப்படியே பூமியில இப்படி வச்சுக்கிட்டு அந்த பயத்துல மேல அப்படியே என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த தூர் மலை மேல உயர்த்தப்பட்டிருக்கிறது அல்லவா, அதை அப்படியே இப்படி ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அப்படியே சிரவணக்கம் செய்கிறார்கள். படுத்து அந்த பூமி ஒரு பக்கம் சாய்த்து கொண்டு பார்க்கிறார்கள். இடது பக்கமா உட்கையில வச்சு வலது பக்கத்தை கொஞ்சம் மேல தூக்கி வச்சுட்டு பார்க்கிறாங்க. இன்னைக்கு வரைக்குமே யூதர்கள் எப்படி சஜிதா செய்வாங்கன்னு சொன்னா இதே நிலைதான். அன்றையிலிருந்து இன்று வரை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற யூதர்கள் எல்லாம் எப்படி சஜிதா செய்வாங்கன்னு சொன்னா, தங்களுடைய இடது புறத்தினுடைய அந்த புருவம், அந்த கன்னம், இது என்ன செய்யும்னு சொன்னா கீழே தரையில இப்படி இருக்கும், இப்படி மேலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா வலது புறத்துல அப்படி பார்த்து கொண்டே சஜிதா செய்வார்கள். வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் இந்த வசனத்தை சொல்லி காட்டி அவர்களிடத்துல உடன்படிக்கை எடுத்தோம், அதற்கு பிறகும் அவர்கள் புறக்கணித்தார்கள். அவர் அதற்கு பிறகு கூட என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த மேகம் போன்று இருந்த அந்த மலையை அங்கேருந்து நகர்த்தி கொண்டு போனதற்கு பிற்பாடு கொஞ்ச நாள்ல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா புறக்கணிக்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹுடைய அருளும் அவனுடைய கருணையும், அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹுடைய அந்த அருளும் அவனது கருணையும் இல்லாதிருந்தால் நிச்சயமா நீங்க பேர் இழப்பிற்குள்ளானவர்களாக ஆகியிருப்பீர்கள். அப்படி அல்லாஹ் உங்களை பேர் இழப்புக்காக உள்ள ஆக்காம உங்களை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கானே நன்றி கெட்டவர்களே என்று சொல்லி நசரானு சொன்னா யூதர்களை பார்த்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். சூரத்துல் ஆராஃப்ல கூட அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா 7வது அத்தியாயத்துல 171வது வசனத்துல இதே செய்தி எல்லாம் என்ன செய்யறான்னு சொன்னா அங்க நாம பேசுறத பார்க்கிறோம். அதாவது இந்த மலையை உயர்த்திய செய்தியை தெளிவா அல்லாஹ் சொல்றான். இது நத்தகனல் ஜபல, மலையை நாம் அப்படியே மேலே உயர்த்தினோம். பூமியில் இருக்கக்கூடிய மலையை நாம் அப்படியே வானவர்களை வைத்து மேலே உயர்த்தினோம். இது நத்தக்கனல் ஜபல ஃபௌகஹும், அந்த யூதர்களுக்கு மேலே நாம் உயர்த்தினோம். கஅன்னஹு துல்லத்துன் வ வன்னு அன்னஹு வாக்கிஉம் பிஹி, எப்படின்னு சொன்னா அந்த மலை தங்கள் மீது விழுந்து விடுமோ, அந்த அவர்களுக்கு மேலே மேகத்தை போன்று மலையை உயர்த்தியதை நீங்கள் எண்ணி பாருங்கள், அப்போது அவர் தம்மீது விழுந்து விடுமோ என்று அவர்கள் எண்ணுகின்ற அளவிற்கு, ஒரு பயத்தை உண்டாக்குகிற அளவிற்கு அந்த மலையை நாம் உயர்த்தினோம் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் ஆராஃப் என்ற 7வது அத்தியாயத்தில் 171வது வசனத்தில் இந்த செய்தியை சொல்றதை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக ஏற்று நடக்கக்கூடிய திருக்குர்ஆன் எல்லா கட்டளைகளையும் அவன் விதித்திருக்கிற நம் மீது விதித்திருக்கிற கடமைகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் அவன் தடை செய்திருக்கிற அனைத்தையும் நாம் தவிர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.